தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா நான் எதினால் விசேஷித்தவன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. அன்பானவர்களே, மாலை சரியாக மணி பாருங்கள், ஆறு மணி நாற்பது நிமிடங்கள். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, வீட்டுக்குள்ளே சோலார் லைட்டு போட்டிருக்கேன், ரெண்டு லைட்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நான் சமையல்லாம் எதுவுமே பண்ணலை. சரிங்களா? எல்லாம் காலியாக தான் இருக்குது. இப்போ காஃபி போட்டு குடித்தேன், கடுங்காப்பி, அவ்வளோதான். பாத்திரமெல்லாம் விளக்கி விளக்கி வச்சுருக்கேன். சரிங்களா? எல்லா பாத்திரத்தையும் விளக்கி தான் வச்சுருக்கேன். பாருங்கள், சமையல்லாம் பண்ணலை. சரிங்களா? திங்ஸு பாருங்கள், பல்லாரி வாங்கி போட்டது அப்படியே இருக்குது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இது ரவை, கொஞ்சோண்டு ரவை கிடக்கு இதில். இது காப்பித்தூள், அப்புறம் பூடு, அப்புறம் பாருங்கள் அதில் புளி, புளி எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். புளி டப்பாலாம் ஒன்றும் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சீனி சீனி வாங்கணும். சரிங்களா? அரிசி ஆ ரேஷன் அரிசி தான். சரிங்களா? இருக்குது அஞ்சு கிலோ அரிசி, ரேஷன் அரிசி வாங்கிட்டு வந்தேன். பதினஞ்சு கிலோ கொடுத்துட்டேன். அந்த அஞ்சு கிலோ அரிசி போன மாதம், அந்த அஞ்சு கிலோ அரிசியில் இவ்வளோ அரிசி இருக்குது இன்னும். அன்பானவர்களே, திங்ஸ் எல்லாம் பாருங்கள். ஆமாம், எல்லா டப்பாவும் அப்படி தான் காலி தான், எதுவுமே வாங்கலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, முன்னாடி ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு வாங்குவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, முன்னாடி ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் எப்போவும் வாங்கி வச்சுருப்பேன். சரிங்களா? அப்பப்போ சாப்பிட்றதுக்கு நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை, காரச்சேவு, சீவல், முறுக்கு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எப்போவும் வாங்கி வச்சுருப்பேன். இப்போ வந்து அந்த மாதிரி ஐட்டங்களை நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் உடனே பல் வலி வந்துடும். இப்போ கொஞ்ச நாளாக நான் அந்த பல் வலி பிரச்சனை இல்லாமல் இருக்கேன். அது உங்களுக்கு புரியுதா? முன்னால் அடிக்கடி பல் வலியில் கிடந்து அழுதுகிட்டே தான் கிடப்பேன் ராத்திரி முழுதும்.
ஆண்டவர் என்கிட்ட பேசினார், நீ இந்த கடினமான உணவுப் பொருட்களை சாப்பிடாத அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஆண்டவர் பேசினார். ஆகவே பல மாதங்களாக அந்த ஐட்டங்களை நான் சாப்பிட்றதும் இல்லை, நான் வாங்குறதும் இல்லை. சரிங்களா? அதனால் அதெல்லாம் ஒன்றுமே வீட்டில் இருக்காது, எதுவுமே இருக்காது. கடினமான பொருட்கள் எதுவுமே சாப்பிட முடியாது, சாப்பிட மாட்டேன், ஒதுக்கிட்டேன். அன்பானவர்களே, ஏதாவது ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி உளுந்து வடை, அதாவது மெது வடைம்பாங்களா, உளுந்து வடை, மெது வடை, அந்த வடை, அப்புறம் அந்த மாதிரி ஸ்மூத்தாக இருக்கக்கூடியது பன்னு, ப்ரெட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் சாப்பிடுவேன், சாப்பிட முடியும். சரிங்களா? அதனால் எனக்கு இப்போ செலவும் கம்மி, வருமானமும் கம்மி அன்பான தெய்வ பிள்ளைகளே. சரிங்களா? அப்புறம் நான்வெஜ் ஐட்டம் நான் அவ்வளோ விரும்பிலாம் சாப்பிட மாட்டேன். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தான் சாப்பிடுவேன். அதான் அந்த இதெல்லாம் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும் தின்னுட்டு மீதியெல்லாம் அப்படியே வச்சுருவேன். எந்த ஃபங்க்ஷனுக்கும் போனோம்னா அப்படியே இலையில வச்சு மூடி வச்சுருவேன். வைக்கும்போதே பார்த்துட்டேன்னா எனக்கு வைக்காதங்க அப்படின்றவேன், வேண்டாம் அப்படின்றவேன். சரிங்களா? கவனிக்காமல் இருக்கும்போது வச்சுட்டு போயிட்டாங்கன்னா அப்படியே இலையில வச்சு மூடி வச்சுருவேன். ஆமாம், அதெல்லாம் நான் விரும்புகிறது கிடையாது. அதனால் சிக்கன் மட்டன் நான் வாழ்க்கையிலே வாங்கினதே கிடையாது. அப்போ எப்பப்போ வீட்டில் அவங்கெல்லாம் இருந்தால் சிக்கன் வாங்குவேன். இப்போ சிக்கன்லாம் நான் வாங்கினதே இல்லை. ஆமாம், வருஷ கணக்காயிட்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, முட்டை முட்டையும் நான் வாங்கினதே கிடையாது. முட்டை கூட நான் வாங்கினதே கிடையாது அன்பானவர்களே. சரிங்களா? அதனால் எனக்கு இதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல், இதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல் அன்பான தெய்வ பிள்ளைகளே. புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு கையில் வரக்கூடிய காணிக்கைகளுக்கு தசம பாகத்தை கரெக்டாக எடுத்து வச்சு அப்படியே ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் கொண்டு டெபாசிட் பண்ணிடுவேன். சரிங்களா? ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் நான் போடுற பணமெல்லாம் கையில் வரக்கூடிய பணத்து காணிக்கைக்கான தசம பாகம். சரிங்களா? அதுலேயும் சிறப்பாக என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு நூற்றி இருபது ரூபா எனக்கு தசம பாகம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூறுவா எனக்கு காணிக்கை கிடச்சிருக்குன்னா நூற்றி இருபது ரூபா தசம பாகம் எடுத்து வைப்பேன். எடுத்து வச்சுட்டு நான் அக்கௌண்ட்டில் போடும்போது முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு நூற்றம்பது ரூபாயா போட்டுருவேன். சரிங்களா? அந்த நூற்றி இருபது ரூபாயா போட மாட்டேன், ஐம்பது ரூபாயா நூற்றம்பது ரூபாயா போட்டுருவேன், முப்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு. அதை மாதிரி நூற்றி அறுபது ரூபா தசம பாகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நாற்பது ரூபா, நூற்றி எழுபது ரூபானா கூட முப்பது ரூபா அப்படி போட்டு இரநூறுவா அப்படி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்படி தான் நான் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டை மெயின்டைன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அக்கௌண்ட்டில் வெளியிருந்து யாராவது காணிக்க போடுறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க, அதை நான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா?
அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவருடைய கிருபையினால் ஒரு நூறுரூவா தசமபாகம் போட்டு வந்தேன். தசமபாகம் அப்படின்னு சொன்னால், கடந்த நாளில் ஒரு டீச்சர் எனக்கு ஒரு முந்நூறுரூவா காணிக்கை கொடுத்தாங்க. அதுக்கு முப்பது ரூபா தசமபாகம் எடுத்து வச்சேன். அப்புறம் நேற்று நான் வள்ளியூர் போயிருக்கும்போது அங்கே ஒரு ரெண்டு வீட்டில் நூறு நூறுரூவா கொடுத்தாங்க. சரிங்களா? ஐநூறுரூவா ஆச்சா, அதுக்கு ஐம்பது ரூபா தசமபாகம். அப்புறம் இந்த மாதம் ஒரு சார் ஐநூறுரூவா மாதம் மாதம் காணிக்கை தருவாங்க, இன்னும் தரல, அந்த காணிக்கை இன்னும் வரல. சரிங்களா? ஆகவே அந்த ஐநூறுரூவாய்க்கும் உள்ள தசம பாகத்தை ஐம்பது ரூபாயை எடுத்து அட்வான்ஸாக கொண்டு பேங்க்கில் போட்டேன். சரிங்களா? நூறுரூவாயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதை எனக்கு ஆண்டவர் கரெக்டாக கற்றுக் கொடுத்துருக்காரு. தசம பாகத்தை மட்டும் நீ எடுத்து வைக்காமல் இருந்துடாத, அக்கௌண்ட்டில் போடாமல் இருந்துடாத. அதனால் தசம பாகத்தை கரெக்டாக அக்கௌண்ட்டில் கொண்டு போட்டுருவேன். ஆமாம், பத்து ஐம்பது ரூபா செலவு பண்ணி பஸ்ஸில் போய் போட்டு வந்துடுவேன். கையில் கையில் வச்சிட்டு இருக்க மாட்டாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதான் நீங்கள் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று நான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், இது நல்லா வருமானம் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம். இதுதான் என்னுடைய வருமானம், இதுதான் என்னுடைய லைஃப் ஸ்டைல். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதிகமாக செலவு இந்த வண்டிக்கு போடுற பெட்ரோல், அதான் அதிகமான செலவு. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய பேச்சு இதுக்கு இடையில பையனுக்கும் ஒய்ஃபுக்கும் என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருவேன். ஆமாம், போன மாதம் ஒன்றும் கொடுக்க முடியலை. இந்த மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டேன், பையனுக்கு போட்டு விட்டேன். இனி அந்த மகளிர் உதவித்தொகை வரும்ல, அந்த ஆயிரம் ரூபாயை நான் எடுத்து வச்சுக்குவேன், எனக்கு எடுத்து வச்சுக்குவேன். ஆயிரம் ரூபாய் ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னால் பையனுக்கு போட்டு விட்டேன். ஆண்டவர் கொடு அப்படின்னாரு, போட்டு விட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, எவ்வளவோ வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் அதெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். பாருங்கள், நான் இப்போ இந்த ஷர்ட்டை போட்டிருக்கேன், உள்ளே நிற்க முடியலை, புழுக்கம் புழுக்கம், அவ்வளோ புழுக்கம். நைட்டும் நான் வேர்வைக்குள்ளே தான் கிடக்கிறேன், பகல்லையும் வேர்வைக்குள்ளே தான் கிடக்கிறேன். அன்பானவர்களே, இந்த ஒரு சிலர்லாம் என்கிட்ட கேட்குற கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட கேள்விகளெல்லாம் கேட்குறாங்க. எல்லாம் ஒய்ஃபோடு சேர்ந்து ஒய்ஃபு பிள்ளைங்களாம் நீங்கள் குடும்பமாக இருந்ததுன்னா ஊழியம் செய்ய சொல்லியிருக்காரு ஆண்டவர். இது என்ன ஊழியம், நீங்கள் தனியாக அவங்க தனியாக அப்படின்னு சொல்லி அந்த மாதிரிலாம் என்ன நேற்று கூட ஒருத்தங்க கேட்டாங்க. எனக்கு பதில் சொல்ல முடியல. சரி, என்னுடைய நிலைமை அவங்களுக்கு புரியாது, நான் சொன்னாலும் புரியாது. சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்னுடைய தரிசனம், ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற ஊழியம் கிறிஸ்துவின் ராஜ்யம், அது ஒன்று தான். அது அது அதுதான் என்னுடைய நம்பிக்கை, அதுதான் என்னுடைய எதிர்காலம், அதுதான் என்னுடைய எதிர்காலம். அந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் மட்டும் ஸ்தாபிக்கப்படாவிட்டால் எனக்கு எதிர்காலம் கிடையாது, என் மனைவிக்கு என் பையனுக்கு எதிர்காலம் கிடையாது. நாங்கள் அழிஞ்சிட்டோம், நாங்கள் அழிஞ்சிட்டோம், எங்களுக்கு எதிர்காலமே கிடையாது. இந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் மட்டும்தான் எனக்கு எதிர்காலம், அது மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை. அன்பானவர்களே, அதை மட்டும்தான் நான் நம்பி உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். ஒருவேளை அது நடந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி, நான் பின்வாங்க போகிறதில்ல, பின்வாங்க போகிறதில்ல. ஏன்னா நான் ரொம்ப தூரம் உள்ளே வந்துட்டேன். இனி நான் பின்னால் போக முடியாது, போக முடியாது, செத்துருவேன். ஆமாம், பின்னால் போனாலும் நான் செத்து போவேன். அதுக்கு நான் முன்னாலே போய் செத்து போவேன். பின்னால் காலை வைக்க மாட்டேன், இனி வைக்க முடியாது என்னால். அந்த தரிசனத்தை ஆண்டவர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஏன்னா அவர் தந்த தரிசனம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஆனால் காலம் அப்படியே தாமதமாகிட்டே போகிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. சில நேரங்கள் அதெல்லாம் நினச்சி நான் வேதனைப்பட்டு அழுதுட்டு தான் இருப்பேன். மனைவியை நினச்சி, மகனை நினச்சி. அதனால் எனக்கு சாப்பிட கூட முடியல. இந்த சாப்பாடு ஏதோ கடைக்கு போனோம்னா ஏதோ ஒரு வடை, ஒரு டீ, அப்படிதான். சீக்கிரமாக ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று நான் நம்புகிறேன். ஆமாம், அதாவது எனக்கு தந்திருக்கிற இந்த தரிசனம் நிறைவேறினாலும் சரி, நிறைவேறாமற் போனாலும் சரி, திரும்புறதில்லை, வாபஸ் வாங்குறதில்லை. ஆமாம், வாழ்ந்தாலும் சரி, அழிஞ்சிட்டாலும் சரி, இதுதான் அனனியா மீசாவேல் அசரியா சொன்னாங்க தெரியுமா, அக்னி சூளையில் போட போகும்போது, எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். அப்படி அவர் தப்புவித்தாலும் சரி, தப்பு வைக்காமல் போனாலும் சரி, நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்கப் போவதில்லை, பணிந்து கொள்ளப் போவதில்லை. ஆமாம், தேவன் எங்களை தப்புவித்தாலும் சரி, தப்பு வைக்காமற் போனாலும் சரி, நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம் சொன்னாங்களே, அதே தான் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற இந்த தரிசனத்தை அவர் நிறைவேற்றினாலும் சரி, நிறைவேற்றாவிட்டாலும் சரி, பின்மாற்றத்துக்கு இடமே கிடையாது. ஆமாம், அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.
அத்தி மரம் துளிர் விடாமல் நின்று போனாலும், திராட்சை செடி பலனற்று ஒளிந்து போனாலும், ஆட்டு மந்தை முதலற்று முற்றும் போனாலும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பே. இறங்குமே தெய்வமே, இறங்குமே, இறங்குமே தெய்வமே, இறங்குமே. கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். கண்ணீரோடு விதைக்கின்றேன், கெம்பீரத்தோடு அறுத்திடுவேன், உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன்.